அது ஒரு குளிர்காலம். அந்த குளிர்காலத்துல லதாமாங்கிற பாட்டி தன்னோட வீட்டு வாசல் முன்னாடி சொந்தமா ஒரு ஈரல் ஃப்ரை கடையை வச்சிருந்தாங்க. அந்த குளிருக்கு எதமா இருக்கணும்னு அந்த ஊர் மக்கள் எல்லாரும் லதாமா பாட்டி கடையில தான் கூட்டமா வந்து நிப்பாங்க. லதாமா அந்த குளிர்ல கூட அந்த ஈரலை ரொம்ப சுவையா சமைச்சு கொடுப்பாங்க. அந்த குளிருக்கு அதுக்கும் ரொம்ப இதமா இருக்கும். அடடா, என்ன குளிரு என்ன குளிரு, எப்பா இந்த அனல் கிட்ட உட்காரவும் கொஞ்சம் நல்லா இருக்கு. இல்லைன்னா இந்த குளிரு என்னை வாட்டி எடுத்துரும் போல இருக்குதே. பாவம் இந்த கிராம மக்கள் எல்லாம் இந்த குளிரை தாங்கிட்டு எப்படித்தான் இருக்கிறாங்களோ. ச்சே. பாட்டிமா, எனக்கு ஒரு பிளேட் ஈரல் ஃப்ரை கொடுங்க பாட்டிமா. எப்பப்பா என்ன குளிருமா, இந்த குளிர்ல நடுங்க வேண்டியதா இருக்குது பார்த்துக்கோங்க. வீட்டுக்குள்ள உட்கார முடியல, அதான் சூடா இருக்கு, எதமா ஏதாவது சாப்பிடலான்ட்டு வந்தேன். உங்க ஈரல் ஃப்ரையை சாப்பிட்டா கொஞ்சம் எதமா இருக்கும், அதுக்காக தான் வந்தேம்மா. ஏமா இந்த குளிர்ல சொற்று கிற்று போட்டு வர வேண்டியதானே, இவ்வளோ குளிரா இருக்குது, இதுல எதுவுமே போடாம வந்தா என்னம்மா அர்த்தம்? ரொம்ப குளிராதா உனக்கு? அடுத்த தடவை வரது சொற்று போட்டுட்டு வா, இந்த மாசம் பூரா குளிராத்தானே இருக்கும். இல்லம்மா, இந்த குளிர்காலத்துல ஸ்வெட்டர்லாம் போடுற பழக்கம் எனக்கு கிடையாது. இந்த குளிர்காலத்தையும் நம்ம ரொம்ப சந்தோஷமா எடுத்துக்குவோம். இந்தா இதுக்கு எதமா நீங்க ஈரல் ஃப்ரை போடுறீங்களே, இதை விட எதமா என்ன வேணுமா? சரி கொடுங்க. லதா, அப்படியே எனக்கு ஒரு ஈரல் ஃப்ரை போடுறி. எப்பப்பா என்ன குளிர் என்ன குளிர், ரொம்ப குளிர் அடிக்குது இல்ல, தாங்கவே முடிய மாட்டேங்குது பாத்துக்க. எப்படா அந்த வெயில் காலம் வரும்னு இருக்குடி எனக்கு. ஏண்டி உனக்கு என்ன இளம திரும்புதுன்னு நினப்பா? ஏதாவது சொட்டரை கிட்ட போட்டுட்டு வர வேண்டியதானே? இவ்வளோ குளிரில் இப்படி எதுவுமே போடாமல் வந்து நின்னா என்னடி அர்த்தம்? ரொம்ப குளிராதாக்கும். அந்த பொண்ணுக்கே ஏதாவது போட்டுவான்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், நீ என்னடி இப்படி வந்து நிற்கிற? அடி போடி, சொட்டர் ஏதாவது வாங்கலாம்னு போனால் நானூறுரூவா ஐநூறுரூவா சொல்கிறானுங்க. எதுக்கு அதை வாங்கி போட்டுக்கிட்டு நானும் பெசாட்டு இருந்துட்டேன் பார்த்துக்க. நம்ம பெசாட்டு குளிரை தாங்கிட்டே போயிடலாம் போல அந்த சொட்டு வேலை விற்கிறத பார்த்தா. எல்லாருமே அந்த குளிருக்கு ஏத்த அந்த ஈரல் ஃப்ரையை சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. ரொம்ப எதமா இருந்தது அவங்க எல்லாத்துக்கும். என்னங்கம்மா குளிர்காலம் வந்துட்டாலே உங்களுக்கு தான் நிறைய லாபம் கட்டுது பார்த்துக்கங்க. இந்த ஊர்ல இருக்க மக்கள் எல்லாமே உங்க ஈரல் பொரியலை தான் சாப்பிட்றதுக்கு வந்துடுறாங்க. எப்படிதான் இதை நீங்க சமைக்கிறீங்கன்னு தெரியல. ஆமா, உங்கள்கிட்ட ஒரு ஈரல் பொரி எவ்வளவுன்னு சொல்லுங்க. ஒரு ஈரல் தட்டை நான் எழுபது ரூபான்னு விற்கிறேன்ப்பா. மட்டன் ஈரல்ல, அதனால அவ்வளோ விலை தான் போட்டு விற்க முடியும். அப்போதான் கொஞ்சமாச்சும் எனக்கு கட்டுப்படியாகும். இல்லைன்னா எப்படி எனக்கு கட்டுப்படியாகும்? அடாடா, இது என்ன ரொம்ப அநியாய விலையால இருக்கு. ஒரு தட்டு ஈரல் எழுபது ரூபானா அப்போ எவ்வளோ ஆச்சு? ஏமா உங்களுக்கே இதெல்லாம் அடுக்குமா? மட்டன் ஈரலை எழுபது ரூபான்னு கொடுக்குறீங்களே. டவுன் சைட்லாம் போனால் நூறுரூவா ரேட்டுக்கு போட்டு விற்கிறாங்க. நான் இங்கே எழுபது ரூபான்னு தான் கொடுக்குறேன். இதில் என்னப்பா வாங்கி சாப்பிட்றதுக்கு இருக்குது? இங்கே வேற யார் இந்த மாதிரி கடையை வச்சிருக்கிறா சொல்லு? ஏன் ஈரல் கம்மியான விலையில என்னால் போட முடியாதுன்னு நினைக்கிறீங்களா? நான் ஈரல் கம்மியான விலையில போட்டா எல்லாம் வாங்குவீங்க தானே? பாட்டிமா நீங்க சொல்லுங்க, ஈரல் கம்மியான விலையில போட்டா வாங்குவீங்களா நீங்க? ஏன்ப்பா இதை விட கம்மியாக இருந்துச்சுன்னா வாங்கி சாப்பிட்டுக்க வேண்டியதா, என்ன பண்ணுறது? நமக்கு காசு கம்மியான போதும் தானே, அவ்வளோதான் நான் பார்ப்பேன் பார்த்துக்க. இதை விட முப்பது ரூபா இருபது ரூபா கம்மியாக இருந்துச்சுன்னா அந்த கடைக்கு தான் போவேன் பார்த்துக்க. நீ எதுவும் கோச்சிக்காதடி லதா, நான் உண்மை என்னமோ அதை தான் சொன்னேன். என்ன? ஆ சரியா சொன்னீங்க. எல்லா மக்களோட மனசுலயும் இதுதான் ஓடும், காசு கம்மியாக கொடுத்தா அங்கதான் போவாங்க. சரி சரி, சும்மா தான் அதெல்லாம் கேட்டு பார்த்தேன். சரிங்க லதாமா, நான் வரேன். உங்களோட ஈரல்லாம் சாப்பிட்ற அளவுக்கு என்கிட்ட காசு இல்லை, நான் கிளம்புறேன். என்ன?
இல்ல அதான் எதுவும் கோச்சுக்காதடி, என்ன நிலவரமோ அதைத்தானே சொல்ல முடியும். உன்னை ஏமாத்துறதுக்காக நான் ஒன்றும் சொல்ல கிடையாது சரியா? இல்லடி, அதெல்லாம் நான் ஒன்றும் நினைக்கல. எல்லாரோட மனசுலயும் அதானே ஓடும். எங்கே காசு கம்மியாக இருக்கோ அங்கே தான் போக பார்ப்பாங்க எல்லாரும். அதுதான் நீயே சொல்லியிருக்கிற, நான் ஒன்றும் எதுவும் தப்பாக நினைக்கல. அன்னைக்கு ராத்திரி லதாமா கடையில் அந்த கிராம மக்கள் எல்லாரும் நிறைய பேர் வந்து வாங்கி சாப்பிட்டாங்க.
டே மயில் வாங்கணும், உன்னே தாண்டா பார்க்கலாம்னு நினச்சேன். உன்கிட்ட சில விஷயம்லாம் பேச வேண்டியது இருக்கு பார்த்துக்க. கொஞ்சம் பேசலாமா உங்ககிட்ட? ஏண்டா நீ எல்லாம் இந்த குளிருக்கு நல்லா சொட்டருக்கிட்டெல்லாம் போட்டு வந்திருக்கிற, நான் எதுவுமே போடாமல் வந்திருக்கிறேன் பார்த்தியா? எனக்கெல்லாம் ரொம்ப குளிருது. எனக்கு ஏதாவது ஒரு டீயை வாங்கி கொடு, அதுக்கப்புறம் பேசுவோம்.
டீ தானே வாங்கி தரேன் வாங்கி தரேன். எனக்கு கடை விஷயமா பேசணும்டா. சரி வா போவோம்.
அண்ணே, எங்க ரெண்டு பேத்துக்கும் ஆளுக்கு ஒரு ஒரு டீ கொடுங்க, நல்லா சூடா எதமா கொடுங்க என்ன? ஓ சரிப்பா, போய் உட்காரு, நான் கொண்டு வரேன் பாப்பா. டே மயில் வாகனம், அந்த கிளவியை விட ஈரல் விலையை கம்மியாக கொடுத்தேன்னு வச்சுக்க, இந்த ஊர் மக்கள் எல்லாம் கண்டிப்பாக என் கடைக்கு தான் வருவாங்க. அதை பற்றி தான் உன்கிட்ட பேசலாம்னு நினச்சேன். எப்படியாச்சும் அந்த ஈரல் கடையை நான் வச்சிருவேன்டா இன்னைக்குள்ள. ஏண்டா அது எப்படிடா முடியும்? நீ ஈரல் விலையை குறைச்சா உனக்கு தானே நஷ்டமாகும். அது மட்டன் ஈரலாச்சே, கொஞ்சம் விலை போட்டு வித்தா தான் அதுக்கு லாபம் கிடைக்கும். அதை ஞாபகத்தில் வச்சுக்க. அந்த பாட்டி விற்கிறதுல தான் லாபம் வரும். நீ குறைச்சி போட்டேன்னா உனக்கு ஒரு லாபமும் நிற்காதுடா. எப்படிடா நீ விற்ப?
ஏண்டா அது கூடவா நான் யோசிக்காம இருப்பேன்? நான் போட போகிறது கோழி ஈரல் தான், மட்டன் ஈரல் சும்மா ரெண்டு தான் போட போகிறேன். அதை சாப்பிட்டுட்டு அப்படியே அந்த டேஸ்ட்டில் அந்த கோழி ஈரலையும் சாப்பிட்ருவாங்க. எப்படி என்னோட ஐடியா?
அவன் அடுத்த நாள் நைட்டு அந்த ஈரல் கடையை போட்டான். வெறும் நாற்பதே ரூபாய்க்கு மட்டன் ஈரல்னு சொல்லி வித்துக்கிட்டு இருந்தான்.
வாங்க மக்களே வாங்க, வெறும் நாற்பதே நாற்பது ரூபா தான் மட்டன் ஈரல். ஒரு பிளேட்டே நாற்பது ரூபா தான். அடடா என்னப்பா சொல்ற, நேற்று தான் நீ சொல்லிட்டு போனா அதுக்குள்ள ஈரல் நாற்பது ரூபா ரேட்டுக்கு போட்டிருக்கேக்கும். ஆகா இந்த குளிருக்கு ரொம்ப நல்லா இருக்கும், நாற்பது ரூபானா பரவாயில்லையே கொடுப்பா.
ஆமா பாட்டி, இனிமேல் என் கடையிலே வந்து வாங்கி சாப்பிடுங்க. அங்க போட்டு எழுபது ரூபாய்க்கு நீங்க வாங்கி சாப்பிட்றீங்க, அதுக்கு இங்க முப்பது ரூபா குறைச்சி தானே தரேன். நீங்க இனிமேல் எல்லாரும் இங்கேயே வந்து வாங்கி சாப்பிடுங்க என்ன. அது இங்கே சூடா நல்லாவும் கொடுக்குறேன் பாத்துக்கோங்க.
ஆமாங்கண்ணே, பார்க்கவே நல்லா இருக்கு. சரி சரி, எங்களுக்கு ஆளுக்கு ஒரு ஒரு பிளேட் மட்டன் ஈரல் கொடுங்க. விலை குறைவா இருந்தனால லதாமா கடையை விட்டுட்டு எல்லாரும் இவனோட கடையிலே வந்து வாங்க ஆரம்பிச்சாங்க. அவன் போட்ட பிளான் ரொம்பவே சரியா இருந்தது.
ஏன்பா மட்டன் ஈரல் ரொம்பவே அருமையா இருக்குது பாத்துக்க. லதா போறதை விட உன்னோட ஈரல் ரொம்பவே சுவையா இருக்குதே, பரவாயில்ல, நல்லா மாவு மாமா இருக்குப்பா.
லதாமா கடைக்கு எந்த கூட்டமும் வராதனால ரொம்ப யோசிச்சுக்கிட்டே உக்காந்துருந்தாங்க.
என்ன இது, எப்பவும் இந்நேரம் நிறைய கூட்டம் வந்திருக்கும், இன்னைக்கு போட்ட ஈரல் எல்லாம் அப்படியே இருக்குது, ஒருத்தரை கூட காணாமே, என்னாச்சுன்னு தெரியலையே. என்ன பாட்டி யோசிச்சுக்கிட்டு உட்காந்துருக்கியா? உன் கடைக்கு யாரும் வரலன்னு? என் கடைக்கு வந்துட்டா உன் கடைக்கு எப்படி வருவாங்க? என் கடையில் ஈரல் விலை எவ்வளோ தெரியுமா? வெறும் நாற்பதே நாற்பது ரூபாய் தான். உனக்கு வர்ற கஸ்டமர் எல்லாரும் என்கிட்ட வந்து சாப்பிட்டு போயிட்டாங்க. என்கிட்ட ஈரல் எல்லாமே தீந்து போச்சு. என் கடையே காலியாகி போய் தான் வர்றேன் பார்த்துக்க. அடடா, என்ன உன் கடையில் மட்டும் ஈரல்லாம் அப்படியே இருக்கு? ஓஹோ, உன் கடையில் இனிமேல் ஓடாது, அதை சொல்லிட்டு போகலாம் தான் வந்தேன். இதுக்கு மேலே நீ கடை வைக்கிறது வேஸ்ட்டு பாட்டி, பேசாட்டி எடுத்துட்டு போயிரு என்ன.
ஆனா மட்டன் ஈரல் எப்படிப்பா நீ நாற்பது ரூபாய்க்கு கொடுப்ப? உனக்கு எப்படி கட்டுப்படியாகும்? எனக்கு சுத்தமா புரியவே இல்லையே கண்ணு.
அதெல்லாம் என் கடைப்பாடு என் பாடு, அதெல்லாம் நீ கேட்கக்கூடாது சரியா? உன் வேலைன்னு மட்டும் பாரு. நீ இனிமேல் இந்த கடையை வைக்காத, சொல்லிட்டு போலாம் தான் வந்தேன். வச்சாலும் இனிமேல் வேஸ்ட்டு பார்த்துக்க. நான் கிளம்புறேன் என்ன.
அப்ப அந்த சைடு அந்த டீ கடைக்காரர் வந்தாரு.
லதாமா, உங்களை பார்த்தா ஒரு விஷயம் சொல்லலான்னு வந்தேன். ஒருத்தவன் புதுசா ஈரல் கடை போட்டிருக்கான்ல, அது மட்டன் ஈரலே கிடையாது, கோழி ஈரலை கலந்து விட்டுருக்கிறியா. மட்டன் ஈரலை சும்மா ரெண்டு போட்டு விட்டு மற்றதெல்லாம் கோழி ஈரல் போட்டிருக்கியான். என்னப்பா சொல்ற? இந்த விஷயம் உனக்கு எப்படி தெரியும்? அட பாவி சண்டாலா, அப்படி போட்டுட்டு மக்களை ஏமாத்திட்டு இருக்கிறேன். இந்த முட்டாள் மக்களும் போய் அவங்கிட்டே போய் வாங்கி சாப்பிட்றாங்க. எதை தான் நான் சொல்றதுன்னு தெரிலப்பா. எத்தனை நாள் பழக்கம், என்னைய விட்டுட்டு போய் அவங்கள்ட்ட வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க பாத்தியா? என் கடையில ரெண்டு பேரும் டீ குடிக்க வந்தானுங்கம்மா. அப்பதான் இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்தானுங்க. நானும் எதுவுமே கண்டுக்காத மாதிரி கேட்டுக்கிட்டே தான் இருந்தேன். ரெண்டு பேரும் இதை பத்தியே தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க. கோழி ஈரல கலந்து விட்டுறேன், கோழி ஈரல கலந்து விட்டுறேன்னு. எப்படி அவங்ககிட்ட சொல்றதுன்னு தெரியல. இந்த ஊர் மக்கள் என்ன சொன்னாலும் நம்பவே மாட்டாங்க. போய் போய் அந்த கோழி ஈரலை வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க பாத்தியா? அதான் புத்தி கெட்டு போயிருச்சு எல்லாத்துக்கும். என்னப்பா சொல்றது, நம்ம போய் சொன்னா யாரும் எதுவும் கேட்க மாட்டாங்க. அம்மா, அவங்கள ஒருத்தவங்கள மட்டும் கடைக்கு எப்படியாச்சும் கூட்டிட்டு வந்துருங்க. அந்த ஓரமா தள்ளி நின்னுக்கங்க. நான் எப்படி உண்மையை வாங்குறேன்னு மட்டும் பாருங்க அவன்கிட்ட இருந்து. ஏமா, உன்கிட்ட சில விஷயம் பேசணும், ஆனா நீ நம்பிதான் ஆகணும். அந்த புதுசா கடை போட்டிருக்கான்ல, அவன் கோழி ஈரலை தாம்மா போட்டுக்கிட்டு இருக்கிறான்.
பாட்டிமா, பொய் சொல்லாதீங்க. அவரு நாற்பது ரூபாய்க்கு கொடுக்குறாருன்னு உங்களுக்கு பொறாம. அவர் கடையில கூட்டம் குமிய ஆரம்பிச்சிருச்சுன்னு உங்களுக்கு பொறாம. அதனால இந்த மாதிரி சொல்லி கெடுத்துடணும்னு நினைக்காதீங்கம்மா.
சரிம்மா, நான் அப்படியே இருந்துட்டு போறேன். சரி சரி, இன்னைக்கு ராத்திரி மட்டும் என் கூட வா. உனக்கு சில விஷயத்தெல்லாம் புரிய வைக்கணும்னு இருக்கிறேன். தயவு செஞ்சு அதுக்கு மட்டும் ஒத்துழைச்சுக்க என்ன?
ராத்திரி சொன்ன மாதிரி அந்த பாட்டி அவங்கள அங்க கடைக்கு கூட்டிட்டு வந்தாங்க.
ஏ சிங்காரம், இது மட்டன் ஈரல் தானப்பா? ஆமா, இது மட்டன் ஈரல் கடை தான். ஊருக்குள்ள எல்லாம் பேசிக்கிறாங்க, கேள்விப்பட்டதே இல்லையா? நான் என்ன கோழி ஈரலவா போட்டு வச்சுக்கிட்டு இருக்கிறேன்? லூசு மாதிரி வந்து கேட்டுட்டு இருக்கிறா. இது மட்டன் ஈரல் தான்ப்பா. அடடா, அப்ப எனக்கு வேணாப்பா. இன்னைக்கு வீட்டுக்கு பத்து பேர் வரேன்னு சொன்னாங்க. அவங்க எல்லாத்துக்குமே ஈரல் ஃப்ரை வாங்கி கொடுக்கலான்னு பார்த்தேன். அவங்க எல்லாத்துக்கும் கோழி ஈரல் தான் பிடிக்குமா பார்த்துக்க. அதனால மட்டன் ஈரல் பிடிக்காது. ஆனா உங்ககிட்ட இருக்கிறது மட்டன் ஈரல் தான் சொல்ற, அப்ப வேணாம் எனக்கு. அட, பத்து பேத்துக்கா? அப்பனா கண்டிப்பா எப்படியாச்சும் கொடுத்துட வேண்டியதான். நீ நில்லுப்பா, நான் சொல்ற விஷயத்த மட்டும் யார்ட்டையும் சொல்லிடாத. இது மட்டன் ஈரல் கிடையாது, கோழி ஈரல் தான்ப்பா. என்னப்பா அப்படி சொல்ற? இப்பதானே சொன்ன இது கோழி ஈரல்னு மட்டன் ஈரல்னு, அப்படியே பேச்ச மாத்தி சொல்றியே. உண்மை என்னமோ அதை சொல்லுப்பா. இது மட்டனா இல்ல கோழி ஈரலா சொல்லு. ஏன்பா, நான் உண்மை என்னமோ அதை சொல்லிடுறேன். இது கோழி ஈரல் தான். சும்மா பேருக்கு மட்டன் ஈரல் கடன் வச்சிருக்கேன். வர்றவங்களுக்கு சும்மா ரெண்டு துண்டு மட்டன் ஈரலை போட்டு மிச்சம் எல்லாமே கோழி ஈரலை தான் கலந்து விடுவேன். அதனால தான் உங்ககிட்ட அப்படி சொன்னேன். நீ வேற பல்கி ஆர்டர் கொடுக்குற, அது எப்படி நான் வேணான்னு சொல்ல முடியும்? அதுக்கு தான் உண்மை என்னன்னு சொல்லிட்டு ஊர்ல யார்ட்டையும் சொல்லிடாத என்ன. உனக்கு இன்னொரு பிளேட் எக்ஸ்ட்ராவே கொடுத்துட்றேன், என்ன என்கிட்ட வாங்கிக்க.
அட பாவி, உன்னை நம்பி வந்து நாங்க வாங்கி சாப்பிட்டோம் பாரு, எங்களை சொல்லணும். நல்ல வேளை இந்த பாட்டி சரியான நேரத்துல கூட்டிட்டு வந்து புரிய வச்சாங்க. இல்லைன்னா உன் கடையை நம்பி நம்பி நாங்களும் இதை வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்திருப்போம்.
ஓ ஐயோ, நீங்க எப்பம்மா வந்தீங்க? இவன்ட்ட சும்மா சொல்லிக்கிட்டு இருந்தேன், இது மட்டன் ஈரல் தாம்மா, நீங்க வேணா சாப்பிட்டு பாக்குறீங்களா? இது மட்டன் ஈரல் தான். இந்த ஆள்கிட்ட சும்மா விற்கிறதுக்காக சொல்லிக்கிட்டு இருந்தேன். தயவு செஞ்சு எதுவும் சொல்லிடாதீங்க ஊருக்குள்ள போய். திருட்டு பயல, உண்மையெல்லாம் உன் வாயிலே வந்துருச்சு, இன்னமும் மழுப்பிக்கிட்டு இருக்கிறியா? இனிமேல் இந்த கடையை போட்ட உனக்கு அவ்வளவுதான்டா.
அதுல இருந்து அவன் அந்த கடையை போடுறதில்ல. வழக்கம் போல லதாமாவோட கடை நல்லா ஓட ஆரம்பிச்சது. என்னைக்குமே உண்மைதான் ஜெயிக்கும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.